தங்குற இடம், சாப்பாடு, 13,500 சம்பளம் வாங்க அப்படிங்கிறாங்க. எஸ்டி டெக்ஸ் tirupur, erode இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய தொழில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குதுங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி தாராளமாக வாங்க. தனியார் ஆடை உற்பத்தி நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை ரெடியாக இருக்குது. படிச்சிருந்தாலும் சரி, படிக்காமல் இருந்தாலும் சரி, அனுபவம் இருந்தாலும் சரி, அனுபவம் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. சார் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார் அப்படின்னா உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு உயர்வு இருக்குது. சார் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை சார், நான் புதுசு சார், உங்களுக்கும் உயர்வு இருக்குது, வேலைவாய்ப்பு இருக்குது. தங்குமிடம் இலவசம், உணவு வந்து மானிய விலையில் கொடுத்துறாங்க. நல்ல ஒரு சரியான ரேட்டில் தரமான உணவு கொடுத்துறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டு சாப்பிட்டுக்கலாம். என்னென்ன சலுகைகள் இருக்குது சார்? வருடம் முழுவதும் வேலை இருக்குங்க. என்னங்க மேடம், வருடம் முழுவதும் வேலை இருக்குது. தாராளமாக நீங்கள் வரலாம், சார் வரலாம், குடும்பத்தோடு வர்றீங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அதே மாதிரி வேலைக்கு சேர்ந்தோன்னா குறைஞ்சபட்சமே 13,500 ரூபா, குறைஞ்சபட்சம் 13,500 ருபீஸ். இது போக நிறைய சலுகைகள் தராங்க. சரியா? நீங்கள் வந்து இதை வார சம்பளமாக வாங்கிக்கலாம், மாத சம்பளம் வாங்கிக்கலாம். வாரம் வாரம் 13,500 அப்படிலாம் கேட்கக்கூடாது. குறைந்தபட்சம் 13,500. நீங்கள் இதை மாதம் மாதம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை அதை ஷேர் பண்ணி சார் வார வாரம் என்ன கூலியோ அது சம்பளத்தை கொடுங்க அப்படின்னாலும் கொடுத்துருவாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் சார், லைஃப்பில் செட்டில் ஆகணும் சார், தாராளமாக ஓவர் டைம் இருக்குது. மிகை நேர பணின்னு சொல்லுவாங்க, ஓவர் டைம். இதை நீங்கள் பண்ணலாம். இன்னும் மட்டும் இல்லை, இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது. கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் பிரகாரம் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லை, வீக்லி ஒன்ஸ் ஹாலிடே, விடுமுறை சம்பளத்தோட. சரிங்களா? தாராளமாக நீங்கள் வந்து லீவ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, தீபாவளி, பொங்கல் இப்படி நிறைய கவர்மெண்ட் லீவ் இருக்குது பாருங்கள். அதில் ஒரு 9 தேசிய விடுமுறைன்னு சொல்லுவாங்க, தீபாவளி மாதிரி, பொங்கல் மாதிரி. அந்த விடுமுறைகளுக்கும் உங்களுக்கு வந்து சம்பளத்தோடு கூடிய விடுமுறை கொடுத்துருவாங்க. சேலரி உண்டு அதுக்கு. அதெல்லாம் நீங்கள் வேலைக்கு வரலன்னு சொல்லி பிடிக்கலாம் மாட்டாங்க. அதே மாதிரி வருஷம் வருஷம் தீபாவளிக்கு முன்னாடியே போனஸ் கொடுத்துருவாங்க. சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்றைக்கி தான் கொடுப்பாங்க. சில கம்பெனிலாம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் தரக்கூடிய கம்பெனிலாம் இருக்குது. அவங்கள பற்றி தான் பேச வேண்டாம். இவங்க முன்னாடியே கொடுத்துறாங்க. ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே துணி எடுக்கணும், பட்டாசு, ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணணும் போது கடைசி நேரத்தில் கொடுக்க மாட்டாங்க, முன்னாடியே கொடுத்துருவாங்க. நல்ல விஷயம் இல்லை? அதே மாதிரி வந்து நல்ல ஒரு ஆர்வம் இருக்குது, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா தகுதி உள்ளவர்களுக்கு ஊதியத்துடன் தையல் பயிற்சி தராங்க. சேலரி கொடுத்து தையல் பயிற்சியும் கொடுத்துறாங்க. செம்மல்ல? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எதுவுமே இல்லை லைஃப்பில், என்னடா அது எங்கடா போட்டு பொழைக்கிறது இப்படிலாம் யோசிக்காதீங்க. இந்த நிறுவனம் அற்புதமான நிறுவனம். உங்களுக்கு வந்து அந்த ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. 8778964214. இன்னொரு நம்பர் 8015895732. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8778964214.
இன்னொரு நம்பர் 8015895732. ஓகேவா? அதே மாதிரி என்ன உங்களுக்கு தகுதி இருக்கணும்? 18 வயசு இருந்தால் போதும். எஸ், 18லேருந்து ஒரு 35 வயசுக்குள்ளே இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டர் ப்ரையாரிட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்கள ஃபோன் பண்ணி கேளுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி வயசு இருக்குது, கேளுங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக தருவாங்க. ஆனால் பேசிக்காக 18லேருந்து 35க்குள்ளே ஆதாரோட ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க. படிச்சிருந்தாலும் சரி, படிக்காத சரி, சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா கொண்டு வாங்க, இல்லைன்னா வாங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், பின்னலாடை தயாரிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் முன் அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த checking, packing, tailor, quality control இப்படி நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. அது என்ன வரும்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயங்க, எதையுமே எதிர்பார்த்து குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஒன்று இருக்குது. கிடைச்சதை வச்சு ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு போய் பெரிய அளவு வந்த ஒரு குரூப் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கிற டீமாக அல்லது சராசரியான ஒரு சாதாரண டீமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த நிறுவனம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. tirupur, erode போன்ற நிறுவனங்கள் இங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க. வாய்ப்பை பயன்படுத்தி மேலே வர வழியை பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாரால வேலை தேடிட்டு இருக்காங்க அவங்களுக்கு சொல்லுங்கள். வந்து நேரில் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க, பெரிய அளவாக வரலாம். கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வரைக்கும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொண்டு தான் இருக்கணும். எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குமா சொல்ல முடியாது. நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? அதனால் குறைகளை பார்க்காம ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு எப்படியாவது வரணும்னு நினைக்கிறத விட இது போன்ற தரமான நிறுவனங்களை நீங்கள் போய் ஜாயின் பண்ணி அட்டகாசமாக ஜெயிக்கிற வழியை பாருங்கள். நண்பர்கள்ட்ட கருத்துக்களை சொல்லுங்கள், அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. ஒரு குடும்பத்தில் சாப்பாடு அவங்க சாப்பிட்டு வயிறார சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். கருத்துக்கள் காமெண்ட்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோ வருது. உங்கள் மொபைலுக்கு அது மிஸ் ஆகாமல் தவறாக வரணுமா, இலவசமாக வரணுமா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 1,15,000 பேர் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சேனலை. வேலைவாய்ப்பு நிறைய tirupur, erode, coimbatore, சென்னை, நெய்வேலி இந்த மாதிரி நிறைய இடங்கள் கொடுத்துட்டே இருக்கும். வீட்டிலேருந்து business பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த தகவல்கள் உங்கள் மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.